வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
எது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது?
ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று மாறுபடும். இந்த மாதிரி ஹியூமன் எமோஷன்ஸை வச்சு என்ன மாதிரியான கண்டென்ட்ஸ்லாம் பண்ண முடியும்?
வேற வேலையே இல்லடா வந்துடுறானுங்கடா, மைக்கு தூக்கிட்டு வந்துடுறான்றன்னு ஒரு விஷயம் வந்துருச்சு.
9வது படிக்கிற ஒரு குழந்தை உட்காந்துருக்கு. அந்த பிள்ளையோட வேலை படிக்கிறதா இல்லை மைக் எடுத்துட்டு கொண்டு போய் கேள்வி கேட்கிறதா?
ஹஸ்கி டாக் வச்சு நடந்து போயிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கிட்ட கேட்டேன், மேம் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ மேம் செலவு பண்ணுறீங்க ஒரு மாதத்துக்குன்னு. அவங்க 2 லட்சம்ட்டாங்க.
இந்த கண்டென்ட்லாம் நானும் போட்டிருக்கேன். ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன, இவங்கெல்லாம் தயங்குறாங்கன்னா அது வியூஸ் போகாது. ஸோ அது ஒரே ஒரு காரணத்தால் தான் அவங்க யாரும் அதை டச் பண்ணுறதில்லை. இவங்க எல்லாம் எதை டச் பண்ணாங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான மேட்ரு, இல்லைனாக்கா எதை பார்த்தா லைக் தம்ப்நெயில் பார்த்தா எதுக்குள்ளே வருவாங்க, எங்கே போனால் வியூஸ் அதிகமாக இருக்கும்.
நான் ரீசெண்டாக இப்போ பண்ணிட்டு இருக்கிறதுனா what makes you happy.
What makes you happy?
Happy.
எது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது? ஓகே,
ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று மாறுபடும். இந்த மாதிரி ஹியூமன் எமோஷன்ஸை வச்சு என்ன மாதிரியான கண்டென்ட்ஸ்லாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் 17 வயசில் voxpops எடுக்க போகும்போது ஆடியன்ஸ்லாம் பார்த்த விஷயம், ஒரு இடத்துல போய் voxpops எடுக்கிறோன்னா அவங்க பார்த்த விஷயம் ஏதோ அங்கே கேமரா வச்சுட்டு இருக்காங்கடா, ஏதோ பண்ணுறாங்கடா, ஷூட்டிங் பண்ணுறாங்கடா அப்படின்னு விஷயம். இப்போ போய் நம்ம போய் voxpops எடுத்தோம், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாண்டி பஜாராக இருக்கட்டும் சரி, சம்திங் டி நகரில் போய் எடுத்தோன்னா எங்களை மாதிரி ஒரு 10 பேர் இருக்கிறானுங்க. ஸோ இதில் எப்போ இவனுக்கு வேறு வேலையே இல்லடா வந்துடுறானுங்கடா, மைக்கு தூக்கிட்டு வந்துடுறான்றன்னு ஒரு விஷயம் வந்துருச்சு.
ஓகே.
ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது. இங்கே இருக்கிறவங்க யார் கல்யாணம் ஆகிட்டு உங்கள் குழந்தைய ஒரு மைக் எடுத்துகிட்டு போய் ரோட்டில் பீச்சில் வந்து நிப்பாட்டி கேள்வி கேட்ப வைப்பீங்களா மாட்டிங்களா? ஒரு 14 வயசு குழந்தைய உங்களால் முடியுமா? முடியுமா?
முடியாது.
ஏன் முடியாது?
ஏன்னா இப்போ நான் அண்ணா ஒன்னே ஒன்று சொல்கிறேன். இப்போ அங்கனையே ஒரு 9வது படிக்கிற ஒரு குழந்தை உட்காந்துருக்கு. நான் கேட்குற கேள்வி, 9வது படிக்கிற ஒரு குழந்தை உட்காந்துருக்கு, அந்த பிள்ளையோட வேலை படிக்கிறதா இல்லை மைக் எடுத்துட்டு கொண்டு போய் கேள்வி கேட்கறதா?
ஏன்?
நான் கேட்பேன் கேள்வி.
சரி, ஓகே.
மைக் எடுத்துட்டு போய் கேள்வி
ஏய் நான் சொல்கிறேன்.
இல்லை, அவர் கேட்ட கேள்வி இப்போ நீங்கள் கேட்கும்போது நான் கூட இடையில குறுக்க வரல.
கேட்கறதா,
அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள்.
மைக் எடுத்து கொண்டு போய் கேள்வி கேட்க வைக்கிறதா இல்லை படிக்கிறதா?
ஓகே, அது அந்த பொண், அந்த இருங்க இருங்க நான் பேச முடிச்சிடுறேன்.
நீங்க தானே கேட்டீங்க.
அந்த பொண்ணோட விருப்பம் அது. அது அவங்க அப்பாவோட விருப்பத்தையும் தாண்டி அந்த பொண்ணு விருப்ப சுய விருப்பத்தோட தான் அது பண்ணுது.
அந்த பொண்ணு விருப்பம் கிடையாது, உங்களால தூண்டப்பட்ட ஒரு மோகம்.
ஒருத்தங்க பார்த்தா ஹஸ்கி டாக் வச்சு நடந்து போயிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கிட்ட கேட்டேன், மேம் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ மேம் செலவு பண்ணுறீங்க ஒரு மாதத்துக்குன்னு. அவங்க 2 லட்சம்ட்டாங்க. 2 லட்சத்துக்கு நீங்கள் எப்படி இந்த நாய்க்கு 2 லட்சம் செலவாகுதா அப்படின்னு சொல்லி அது ஒரு கண்டென்ட் ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொரு பொண்ணு ரோட்டில் போயிட்டு இருந்தது. அவங்க வந்து தர வரைக்கும் முடி இருக்குது சார், எப்படி மேம் இவ்வளோ முடி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். அவங்களுக்கு கோகனட் ஆயில் தான் அப்படின்ட்டாங்க. எனக்கு தான் முடி இல்லை, உங்களுக்கு ரொம்ப முடி இருக்குது.
ஸோ பொலிட்டிக்கலில் எல்லாருக்குமே வந்து ஒரு காலகட்டத்தில் அரசியல் பேசுறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க.
நான் கருத்து சொன்னால் ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இப்போ அந்த டிஜிட்டல் வாக்ஸ் பாப்னால அது எல்லாருமே ஒரு குடு மைக் குடு நான் பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அது அவங்களுக்கும் ரிலீஃபாக இருக்குது, எங்களுக்கும் ஓகே அவங்களோட கருத்தை பயப்படாமல் சொல்ல வராங்க. ஒரு சேனல் சேட்டலைட் சேனல்லாம் சொல்ல பயப்படுவாங்க, பட் டிஜிட்டல் சேனல்ஸ்னா ஒரு ரொம்ப ப்ளஸ்ஸாக பார்க்குறேன். அவங்க வந்து அவங்க பயப்படாமல் சொல்கிறாங்க அவங்க கருத்தை. ஸோ அது ரொம்ப அவங்களுக்கு கருத்து சுதந்திரங்கிறது டிஜிட்டலாக தான் கிடைக்குது எனக்கு தெரிஞ்சு.
டிஜிட்டலில் சுதந்திரமாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருக்குது.
இப்போ அரசியலுன்ற வந்து நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னா, இப்போ முன்னாடி இருந்த அரசியலுக்கும் இப்போ இருக்கிற அரசியலுக்கும் ரொம்பவே ஒரு மாறுதல் ஏற்பட்டுருச்சு.
அரசியல் சினிமா
நம்ம வந்து இப்போ பப்ளிக் கிட்ட நான் கேட்க போகும்போது கொஸ்டின்ஸ் வந்து இப்போ அந்த அரசியலை பற்றி அப்படின்னாலே நிறைய பேர் வந்து நான் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன அப்படின்னா, அதான் இப்போ பிரதர் சொன்ன மாதிரி வந்து இப்போ அரசியல் பேசினா நம்மள பின்னாடி ஏதோ ப்ராப்ளம் வந்துருமோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பயப்படுறாங்க. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி யூடியூப் இந்த மாதிரி வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்கிறதுனால நம்ம பேசினா யாருக்கும் தெரியாதுன்ற மாதிரி அவங்க தாட்ஸில் பேசிடுறாங்க. பட் அது மக்களுக்கு ரீச் ஆயிடுது.
நாங்கள் இப்போ என்டர்டைன்மெண்ட் காமெடி மட்டும் பண்ணுறது இல்லை சார், அவேர்னஸ்க்காகவும் பண்ணுறோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நிறையவே வந்து இது சொல்லலாமா தெரியல, நிறைய ரேப் கேசஸ் நடக்குது சார்.
அடுத்த செக்மெண்ட் கொஸ்டின்.
கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ஒரு ஃபாரினர், ஃபெர்னாண்டான்ற அவங்க பேர், அவங்க வந்து கப்புள் ரைடிங் வந்தாங்க. கேங் ரேப் பண்ணி ஒரு இஷ்யூ ஆச்சு. அதை பற்றி வீடியோ எடுக்க போனேன் சார். வியூஸ் போலனா கூட பரவாயில்ல, அதை பற்றி பேசவே யாருமே வரல. மைக் எடுத்துகிட்டு போய் நான் கேட்குறேன், அதை யாருமே பேசல சார். இது மாதிரிலாம் கேட்காதீங்க, காமெடியாக கேளுங்க நான் பேசுகிறேன் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிப்பூர் இஷ்யூ போச்சு, அதை பற்றி நான் மைக் எடுத்துகிட்டு போய் கேட்க போகிறேன் அப்படின்னா அது அது மாதிரி ஒன்று நடக்குதா அப்படின்னு கேட்குறாங்க.
நல்லா வந்து மேரிட் ஆகி நல்லா வந்து அவங்க பேர பசங்களாம் எடுத்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து ஒரு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அதை மேபி நம்ம வீட்டில் இருக்கவங்களோட பேச்சு கூட கேட்போமான்னு தெரியல. வெளியிலேருந்து இந்த மாதிரியான டாபிக்ஸில் வந்து பேசும்போது அதுக்கான கமெண்ட்ஸ் வரும்போது நான் பார்க்கும்போது சூப்பர்மா, நீங்கள் சூப்பராக இருக்கீங்க, உங்களை மாதிரி லைஃப் வரணும் அப்படின்றாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் அதை வந்து ஒரு டவுட்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணேன். பட் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கேன். காரணம் வந்து அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதும் செம்ம ஜாலியாக இருக்குது. நானும் நிறைய விஷயங்களை வந்து அவங்ககிட்ட வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் மெச்சூர் ஆகணும்னு தோணுது. ஏன்னா வந்து நீங்கள் சொன்னது தான் சர்ச்சையான ஒரு இடத்துல தான் நாங்கள் இருக்கோம். எப்போ வேணால் இது சர்ச்சைக்குள்ள ஆகலாம் ஒரு கண்டென்ட் வந்து. நாங்கள் வந்து ஒரு இன்டென்ஷனில் நாங்கள் எடுப்போம். பட் மக்கள்கிட்ட அதே இன்டென்ஷனில் போய் சேருதான்னு தெரியாது. பட் என்னோட டாபிக் வந்து என்னை பொறுத்தவரையும் அவங்கக்கிட்ட போய் சேரும் போது வந்து கண்டிப்பாக அதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்க வந்து கற்றுக்குறாங்க அப்படின்றது வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது.
மக்களோட பார்வையில் யங்ஸ்டர்ஸ் எந்த மாதிரி இப்போ இருக்காங்க, சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்றதும், தென் வந்து life style and fun. So இந்த மாதிரி மக்கள்கிட்ட நம்ம என்னமோ சேர்க்குறோம், பப்ளிக்கை வச்சுட்டு, அதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸை வச்சுட்டு ஹியூமன் கனெக்ஷன். ஸோ ஒரு பையன் இப்படி தான் பண்ணுவான், இந்த பொண்ணு இப்படி தான் பண்ணும், அவங்க லைஃப் ஸ்டைலில் இப்படி தான் இருப்பாங்க, ஒரு தோற்றத்தை வச்சே கணிக்கக்கூடிய ஆட்களும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
பெண்களுடைய வளர்ச்சியை பற்றி அதிகமாக பேசுறது இல்லையோன்னு தோணுது. அவங்க அதிகமாக பேசுறது லவ் பற்றி பேசுகிறாங்க. அந்த மாதிரி எந்த கண்டென்ட் வந்து ஈஸியாக வந்துட்டு எல்லாருக்கும் பூம் ஆகும்னு சொல்லி பேசுகிறாங்க. மிஞ்சி போனால் வந்துட்டு பெண்கள் இந்த ஆடையை போடலாமா, ஆடையை போடக்கூடாது அப்படி தான் பேசுவாங்களே தவிர்த்து அவங்களோட தனிப்பட்ட வளர்ச்சியை பற்றி பெண்களே பேசுறது இல்லை.
அவங்க சும்மா அவங்களோட எய்ம் வந்து எவ்வளோ வியூஸ் வந்தது, எவ்வளோ பேர் நம்ம வீடியோவை லைக் பண்ணுறாங்க அப்படின்ற இருக்கிற மோட்டிவில் இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. இவங்க 3 பேர் சொன்னாங்க, கொஸ்டின் கேட்பேன், அதில் வர 100 ருபீஸை நான் கொண்டு போய் இல்லாதவங்களுக்கு கொடுப்பேன், நீடி பர்சனுக்கு கொடுப்பேன். அது யூடியூப் போட்டு தான் செய்யணும்னு இல்லை. ஏன் ஒரு சின்ன ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிக்கலாம், வெல்விஷர்ஸ் சேர்ந்துக்கலாம், அவங்கள மாதிரி ஏர்ன் பண்ணுறவங்க சேர்த்து இந்த கை செய்கிறது இந்த கைக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுதானே ப்ரொசீஜர். அது யூடியூபால் தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை.
வருஷம் வருஷம் இந்தியாவில் பத்மஸ்ரீ போயிட்டுருக்கு, எல்லா அவார்ட்ஸும் போயிட்டுருக்கு. எத்தனை பேருக்கு எதனால் அவங்களுக்கு அவார்டு கிடச்சிச்சின்னு தெரியல. மேக்ஸிமம் சினிமாவில் இருக்கவங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஸ்போர்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் எவ்வளோ பேருக்கு இங்கே தெரியும்? கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித்து ஒரு ஸ்கூல் கட்டினவர் இருக்கார். ஒடிசா பக்கம் போய் பார்த்தீங்கன்னா ஒரே ஆளாக இருந்துட்டு ஒரு மலையை குடஞ்சவர் இருக்கார். நிறைய பேர் இருக்காங்க. சீட் மதர் இருக்காங்க, சலீம் சாச்சா இருக்கார். சலீம் சாச்சானா ஒன்றும் இல்லை, அவர் வந்து ஆம்புலன்ஸ் இல்லை, லைக் மார்ச்சரிக்கு வேன் இல்லாதப்போ அவரோட தள்ளுவண்டியில் கொண்டு போயிட்டு நிறைய லைக் ஃபார்மாலிட்டிஸ் நிறைய முடிச்சிருக்காரு, ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, see that has to be documented. இப்போது நாளைக்கு என்னோட பொண்ணு வந்து பார்க்கணுன்னாக்கா யார்ட்டையுமே கேட்க வேணாம். ஸோ யூடியூப்பில் போயிட்டு பேரை போட்டால் கண்டென்ட் இருக்கணும், இருக்குது. ஆக்சுவலாக நான் ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் பண்ணியிருக்கேன், நானும் யூடியூபராக இருக்கேன். ஸோ இந்த கண்டென்ட்லாம் நானும் போட்டிருக்கேன். ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன, இவங்கெல்லாம் தயங்குறாங்கன்னா அது வியூஸ் போகாது. ஸோ அது ஒரே ஒரு காரணத்தான் அவங்க யாரும் அதை டச் பண்ணுறதில்ல. இவங்க எல்லாம் எதை டச் பண்ணாங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான மேட்ரு, இல்லைனாக்கா எதை பார்த்தா லைக் தம்ப்நெயில் பார்த்தா எதுக்குள்ளே வருவாங்க, எங்கே போனால் வியூஸ் அதிகமாக இருக்கணும். ஸோ இப்போ மேம் சொன்ன மாதிரி 100 ரூபாய் கொடுத்து பண்ணுறாங்க, 100 ரூபாய் வந்து அவங்க நீடி பீப்புள் கொடுக்குறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 50 ரூபாய் வச்சாங்க அந்த வியூ பார்க்குறப்ப உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ இங்கே நிறைய ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக எங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்குது. இத்தனை துறையில் இத்தனை பேர் ஜேர்னலிசம் பண்ணுறாங்களான்றதே நாங்கள் இங்கே வந்து ஷாக் ஆனோம். அவர் சொன்ன மாதிரி நாங்கள் எதிர்பார்த்த எந்த விஜயுமே இங்கே இல்லை. தாக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. கேள்வி கேட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா 18+, பொண்ணுங்களை கூப்பிட்டு கெட்ட வார்த்தை பேச வைக்கிறது, சமூக சீரழிவு, இந்த மாதிரி பேசின நிறைய ஆங்கர்ஸ் இருக்காங்க. அதனால ஒரு பொண்ணு இன்னைக்கு அஃபெக்ட் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டு கூட வந்திருக்காங்க.
நீங்கள் வெறும் வியாபாரியாக சொன்னீங்கன்னா நான் கடந்து போயிடுவேன். அதில் ஒரு தொழில் தர்மம் இருக்குது, இருங்க, அதில் ஒரு தொழில் தர்மம் இருக்குது. ஏன்னா நான் வியாபாரம் பண்ணணும், என் வாழ்க்கை நடத்தணும். நீங்கள் சமூக ஊடக பொறுப்பில் இருக்கீங்க, நீங்கள் ரெஸ்பான்சிபிளாக இருக்கீங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க ஜேர்னலிசம் வந்து பத்திரிகை நடத்துகிறவங்களும் டிவி நடத்துகிறவங்க மட்டும்தான் ஜேர்னலிசம் நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு இண்டிவிஜுவல் ஜேர்னலிசமை, ஒரு கண்டென்ட்டை தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் போட போட உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு சமூகத்தை ஒரு இடத்துக்கு மாற்றிக்கிட்டே இருக்கீங்க. எவ்வளவு நல்ல படம் வந்து இன்றைக்கி கஷ்டப்பட்டு எடுத்து தேட்டருக்கு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ பேர் அதை பார்த்துட்டு நீங்கள் ப்ராப்பராக ரிவ்யூ பண்ணுறீங்க? ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிறதுக்குள்ள அந்த படத்தை நம்ம கில் பண்ணிடுறோம் இல்லையா? அப்போ அவங்களும் கஷ்டப்பட்டு தானே எடுக்கிறாங்க, அவங்களும் ஒரு உழைப்பை போடுறாங்களா? இப்போ கூட ஒரு படம் அஞ்சாமேன்னு ரிலீஸ் ஆயிருக்கு, ஒரு நீட்டு பிரச்சனையை பற்றி அந்த படம் பேசப்படுது. உங்களை எல்லாருக்கும் ஊடக பொறுப்பு இருக்குன்னா, நான் இப்போ உங்கள் தார்மீக கடமை இருக்குது அப்படின்னா, நீங்கள் எல்லாருக்கும் உதவி செய்கிறது உண்மைன்னா, எத்தனை பேர் நீட் எக்ஸாம் எழுதி நீங்கள் சூசைட் பண்ணியிருக்காங்க? இந்த அனிதாவோட மரணத்துக்கு நம்ம எங்கே பதில் சொல்லியிருக்கிறோம்? இன்ன வரைக்கும் கேள்வியாக மட்டும்தான் இருக்குது.
சார், நான் ஒன்று சொல்லிக்கிறேன்.
அப்படி கேட்கப்பட்ட ஒரு படத்தை நீங்கள் அட்லீஸ்ட் போய் பாருங்கன்னு 20 செகண்டில் ஒரு 2 செகண்ட் சொல்கிறதுக்கோ இல்லை அதை பாராட்டுறதுக்கோ உங்களுக்கு மனசு இருக்கான்னு தான் நான் கேட்குறேன்.
சும்மா வந்து நீட் தேர்வை பற்றியும் அல்லது வந்து இந்த சேலரி ஸ்லாபை பற்றியும் ஒரு விவாதம் பண்ணிட்டு இருந்தால் அதை ரொம்ப பேர் பார்க்க மாட்டாங்க.
இப்போது நீங்கள் சொல்கிறீங்க பாசிட்டிவான கண்டென்ட் யாருமே பார்க்க மாட்டாங்க, எல்லாருமே 18+ நெகட்டிவ் கண்டென்ட் பார்க்குறாங்க. ஒரு பொண்ணு ஆஃப் டியூன் இல்லை இல்லை அவரோட ஹிஸ்ட்ரியை வாங்கி நீங்கள் பார்க்க சொல்கிறீங்க.
நான் அப்படி சொல்ல ப்ரோ, எனக்கு அது போட்டாத வியூஸ் நான் போடாம இல்லை, 10ல் 2 வீடு நான்
இருங்க, ஒவ்வொருத்தராக பேசுங்க.
நான்
அவர் ப்ரோ,
போட்டுன்னு தான் இருக்கேன்.
பேசுகிறேன்ல, நான் பேசிகிட்டு இருக்கேன்.
அவர் பேசினதுக்கப்புறம் நீங்கள் பதில் கொடுங்க.
அப்படி ஒரு யூடியூபர் நான் சொல்லட்டுமா? நீங்களும் 5 வருஷமா இருக்கீங்க. மதன் கௌரின்னு ஒரு யூடியூபர் இருக்காரு. அவர் போடுறது ஃபுல்லாமே ஹிஸ்ட்ரி பற்றியும் ஒரு மக்களுக்கு ஒரு சாமானியனுக்கு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு டாப் 2 அவரும் தான் போட்டுட்டு இருக்காரு, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் சொல்றதெல்லாம் முற்றிலும் தவறு. இப்போ அவர் சொல்றாரு இந்த மாதிரி பாசிட்டிவ் கண்டென்ட் யாருமே போடலன்னு சொல்லிட்டு. நாங்கள் பார்க்கறதுக்கு ஆள் இருக்காங்க, ஆனால் பாசிட்டிவோட நெகட்டிவ் தான் ஸ்பீடாக போய் சேருதுன்றனால அவங்க அதுதான் போட்டுட்டு இருக்காங்க.
இது ஒரு பொதுப்படையான, ஏன்னா டிஜிட்டல் மீடியாங்கிறது நீங்கள் ஒருத்தர் கிடையாது இல்லையா, உலகம் பூரா அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்தியாவில் எத்தனை பேர் இந்த டிஜிட்டல் புரட்சி வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி எவ்வளோ பேர் சுய தொழில் பண்ணுறாங்க, ஆண்டர்பிரினர் மாதிரி இருக்காங்க, ஆங்கரா, ஸ்டாரா, அவங்க வாழ்க்கை எங்கேயோ மேம்பட்டிருக்கு. அதெல்லாம் இல்லை, பட் உங்களுடைய ஊடக பொறுப்பை தான் அவங்க கேள்வி கேட்குறாங்க.
வரலாறு அப்படின்னு பேசுகிறாங்க சார் அவங்க, அது ஒரு நல்ல பாயிண்ட். இவங்களே நாங்கள் போடுற வரலாறை பற்றி 80s 90s 70s பற்றி போட்டால் பூமர்னு கமெண்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்களால சொல்ல முடியுமா சார்? வீடியோ ஜாக்கி அப்படின்னு நாங்கள் ஏன் இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்தோம் அப்படின்னா, நாங்கள் போனோடனே ஒருத்தங்க கிட்ட சான்ஸ் கேட்டு எனக்கு இந்த ஷோ கொடுங்க சார்னா யாருமே கொடுக்கவே மாட்டாங்க சார். அதனால நாங்களே எங்களுக்காக நாங்கள் க்ரியேட் பண்ணிக்கிறோம். நாங்களே ஒரு சேனல் க்ரியேட் பண்ணி ஏன் நாங்களே ப்ரூஃப் பண்ணக்கூடாது, ஏன் எங்களால் இது பண்ண முடியாது, இது எங்ககிட்ட இந்த டேலண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணுறோம். வீடியோ ஜாக்கி அப்படின்னா மற்றவங்க கிட்ட நம்ம ஷோ மட்டும் தான் கேட்கணும், இல்லை நமக்கு எங்களுக்கு சான்ஸ் கிடைக்கலன்ற ஒரே விஷயத்தால எங்களோட டேலண்ட்டை ப்ரூஃப் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்மாக நாங்கள் நினைக்கிறோம் சார்.
வாக்ஸ் பாப்புங்கிறது ஜேர்னலிசமோட அங்கம் அப்படிங்கிறதே மறந்து வெறும் மக்கள் கருத்து மக்கள் கருத்துன்னு போயிட்டு இருக்காங்க. ஆமா, அது மக்கள் கருத்து தான். ஆனா அதை எடிட்டிங் முதற்கொண்டு நம்ம அதை எப்படி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த கவனம் இருக்கா அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. எல்லோ ஜேர்னலிசம் தான் பண்ணிட்டு இருக்காங்க பேசிக்கா. எல்லோ ஜேர்னலிசம், இந்த மஞ்சப்பை ஜேர்னலிசம்னு சொல்லுவாங்க பேசிக்கா. சென்சேஷனை தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. இப்போ ஒரு டைட்டில் முதற்கொண்டு எதை நம்ம வந்து ப்ரொமோஷனில் வந்து ஒரு ப்ரோமோவாக வைக்கிறத தாண்டி எல்லாத்துலேயுமே வந்து அந்த எல்லோ ஜேர்னலிசம் ரொம்ப புகுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஜேர்னலிசம் மாறி எல்லோ ஜேர்னலிசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பெரும்பான்மையாக நான் சொல்கிறேன், அப்பயுமே நான் கம்யூனிட்டியாக ரெஃபர் பண்ணும்போது பெரும்பான்மையாக எது நம்ம கண்ணுக்கு படுது அப்படிங்கிறது இருக்குல்ல, பெரும்பான்மையாக நீங்கள் எதை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதை கண்டிப்பாக மக்கள் பார்க்கும்போது நீங்கள் பண்ணுற அந்த என்டர்டெயின்மெண்ட்டை தேடுறதுக்கான பசி ஏற்படும். ஸோ என்டர்டெயின்மெண்ட்டை தேடி போவாங்க. இப்போ நீங்கள் இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப குறைவாக கொடுத்துட்டு ஃபுல்லாகவே என்டர்டெயின்மெண்ட்டை ஃபீட் பண்ணிவிட்டு நாங்கள் போடுறோம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிறத ப்ளேம் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பேலன்ஸே இல்லாத மாதிரி தான் இருக்குது.
சில்ட்ரன்ஸாக இருந்தாலும் மக்களாக இருந்தாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அதை விரும்பி பார்க்குறாங்க. அதை நாங்கள் சும்மா பாட்டி கதை சொல்கிற மாதிரி போரிங்காக சொன்னால் ஸ்வைப் பண்ணிடுவாங்க கொஞ்ச நேரத்துலேயே. நாங்கள் அது ஒர்க் பண்ணி போடுறோம், கொஞ்ச நேரத்துலேயே தள்ளி விட்டுருவாங்க. இந்த மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ குழந்தைக்கு அம்மா சாப்பாடு ஊட்டுறாங்க, அந்த குழந்தை அதை சாப்பிட மாட்டேன் தப்புன்னு என்ன பண்ணுவாங்க, பொம்மை படத்தை போட்டு நாங்கள் பாருப்பேன் பூச்சாண்டி போதும் ஒரு டைவர்ஷன், அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி தான் வீடியோஸில் நாங்கள் சில பிஜிஎம்ஸையும் சில ஸ்டிக்கர்ஸையும் ஆட் பண்ணுறோம்.
சார் கொஞ்ச நேரத்துல தள்ளி விட்டுறாங்கன்னு
சார் சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்
இல்லை
சொல்றாங்கல்ல.
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா.
சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். பசங்களுக்காக அம்மா வந்து டிவி போடுறான்னு சொன்னீங்க. நம்ம பசங்க கேட்குற எல்லாமே செய்ய முடியாது. நாளைக்கு ஒரே வேளை சின்ன குழந்தைகள் வந்து எவ்வளோ ஸ்வைப் பண்ணி பார்க்குது, ஆபாச வீடியோ பிடிச்சிருக்கு அந்த பிள்ளைக்கு, இதை பார்த்தா தான் நான் சாப்பிடுன்னு சொன்னா எந்த அம்மாவாவது அதை போடுவாங்களா சார்? குழந்தைகளுடைய நம்பிக்கை மட்டும் நம்ம கிடையாது, நம்மளுடைய இது இருக்கு, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
சார் இது இப்போது நான் ஆரம்பத்தில் வந்து இந்த கேட்டபோது ஒவ்வொருத்தரும் தன்னோட சேனலை சொல்லும்போது வியூஸ் வேணும், அப்போ தான் நிறைய பேர் பார்க்குறாங்க, இது போட்டால் பார்க்கல, கல்வியை போட்டால் பார்க்கல, அதை போட்டால் பார்க்கலன்னா அது உண்மைதான். இன்றைக்கி வந்து நீங்கள் இது வந்து உங்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை, அது எல்லா விதமான ஊடகங்களுக்கும் உள்ள பிரச்சனை. நம்ம எக்கனாமிக்ஸ் பற்றி ஒரு அருமையான பத்திரிகை வரும், அது 1000 பேர் வாங்குவாங்க, 10,000 பேர் வாங்குவாங்க. ஆனால் சினிமா அது இதுன்னு நீங்கள் வந்து பல விஷயங்களை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொடுக்கும்போது லட்சக்கணக்கான பேர் வாங்குவாங்க, லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. ஒரு மசாலா படத்துக்கான பார்வையாளர்கள் எப்படி இருக்காங்க, ஒரு தீவிரமான கலைப்படத்துக்கான பார்வையாளர் எப்படி இருப்பாங்க? அப்போ மசாலா படம் எடுக்கிறது கரெக்டாக, கலைப்படம் எடுக்கிறது கரெக்டான்ற விவாதத்துக்கு முடிவே இல்லை. இதே மாதிரியான டாக் ஷோவில் அந்த மாதிரி விவாதம் நான் பார்த்துருக்கேன். கேளிக்கைன்றது தன்னளவில் தவறல்ல, கேளிக்கை என்பது தன்னளவில் தவறல்ல. நம்ம எல்லாருமே கேளிக்கையை விரும்புகிறோம். எவ்வளோ சீரியஸான ஆளாக இருந்தாலும் சத்யஜித் ராய் மாதிரி படத்தை எடுக்கிறவருக்கும் ஒரு ஜோக்கேட்டை சிரிக்க தான் செய்வார், அது பிரச்சனை இல்லை. ஒரு நல்ல டான்ஸ் இருந்தால் பரதநாட்டியம் தான் நான் பார்ப்பேன், நான் வந்து குத்துப்பாட்டு பார்க்க மாட்டேன் இல்லை, எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் அதனால் வந்து கேளிக்கைன்றதோ ஒரு விஷயத்தை கண்டு நம்ம ரசிக்கிறதோ தப்பே கிடையாது. 1930லேருந்து அரசியல்வாதிகளுக்கும் இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்க சுயநலம் இல்லாமல் இருந்தாங்க, அவங்க தியாகியாக இருந்தாங்க, அவங்க வந்து எதையும் இழக்க தயாராக இருந்தாங்க, பேர் புகழ் விரும்பாமல் இருந்தாங்க, உயிரை கொடுக்க தயாராக இருந்தாங்க. சரி, இன்றைக்கி அந்த மாதிரி அரசியல்வாதிகள் எத்தனை பேர் இருக்காங்க? இல்லை, தெரியும். அப்போது கால மாறாட்டத்தில் பல விஷயங்கள் மாறி வருது இல்லையா? இப்போது தாரே ஜமீன் பர் அப்படின்ற ஒரு படம் எடுக்கணும்னா ஆமீர் கான் அதுக்கு முன்னாடி ஒரு 20 வருஷம் வந்து மசாலா படத்தில் நடிக்க வேண்டியிருக்கு. அறம் மாதிரி ஒரு படத்தில் நயன்தாரா நடிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி எத்தனையோ மசாலா கேளிக்கை படத்தில் நடிக்க வேண்டியிருக்கு. அப்போ தான் அவங்கள அறம் மாதிரி ஒரு படத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ தான் அதுக்கு வந்து ஒரு ஏற்பு கிடைக்குது. யார் வேணா அறமில் நடிக்கலாம், ஆனால் நயன்தாரா நடிக்கும் போது அதுக்கு ஒரு மதிப்பு கூடுது இல்லையா? எப்படி கூடுது? அவங்களோட பிராபல்யத்தால் கூடுது. அப்போது வந்து ஒரு வியூஸும் முக்கியம், பிராபல்யமும் முக்கியம், அது மூலமாக பணம் வந்தால் அதுவும் முக்கியம்தான். ஆனால் அதெல்லாம் எதை நோக்கி போகணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு அக்கறை இருக்குல்ல. நீங்கள் ஏன் வீட்டை விட்டு வெளியில் வந்து ஒரு மைக் எடுக்கிறீங்க? நீங்கள் என்ன தான் என்டர்டெயின்மெண்ட் சொல்லுங்கள், என்ன தான் புகழ்னு சொல்லுங்கள், என்ன தான் வியூ சொல்லுங்கள், என்ன தான் ஆட் வேல்யூன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதோ ஒரு அக்கறை இருக்கனால தான் நீங்கள் வெளியில் வரீங்க. மீடியான்றது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பொது அக்கறையை காட்டுற விஷயம் அது. அந்த அக்கறையை நீங்கள் அடிப்படையில் அழுத்தமாக வச்சிங்கன்னா எல்லாம் மீற மாட்டீங்க.
பாட்டு,
நம்ம வந்து பொது கருத்து பொது கருத்துன்னு சொன்னால், பொது கருத்து பொது கருத்துன்னு சொன்னால் தீண்டாமை ஒழிஞ்சிருக்காது. பொது கருத்து பொது கருத்துன்னு சொன்னால் பெண்கள் படிக்க வந்திருக்க மாட்டாங்க.
நீங்கள் கேட்டவையோட பாட்டு.
பொது கருத்து பொது கருத்துன்னு சொன்னால் விதவைகள் உயிரோடு இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ பொது கருத்து கேட்டுக்கிறது இல்லை, நம்மெல்லாம் பொது கருத்தை வடிவமைக்கக்கூடிய இடத்துல இருக்கோம். அப்போ அதுக்கு பின்னால் ஒரு பொறுப்பு இருக்குது, ஒரு சிந்தனை இருக்குது.
அதை வந்து நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு நீண்ட விரிவான ஒரு விளக்கத்தை வந்து இந்த vaathamizhavaa வந்துல நீங்கள் பேசுனீங்க. ரொம்ப சந்தோஷம் sir. Thank you, thank you so much sir, thank you so much. எப்படி நீங்கள் இன்றைக்கி ஒரு டைரக்டரை நம்ம இன்னைக்கு கேள்வி கேட்குறோம், ஒரு ஊடகத்தை வந்து நீங்கள் ஊடக பொறுப்பாளர்களாக எப்படி ஒரு இயக்குனரை கேள்வி கேட்க முடியுது, ஒரு நடிகரை கேள்வி கேட்க முடியுது, ஒரு தயாரிப்பாளரை கேள்வி கேட்க முடியுது, அரசியல்வாதிகளை எப்படி கேள்வி கேட்க முடியுதோ அதே போன்று நீங்களும் மக்களை நோக்கி கேள்வி கேட்குற இடத்துக்கு நகர்ந்துட்டீங்க, தெரிந்தோ தெரியாமலோ. அதனால் இந்த பவரை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க.